ஆனா பொண்ணு சாகல சின்ன வயசுலயே அவங்களை மெட்ராஸ் அனுப்பிச்சிட்டார் அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கிறது இங்க நிறைய பேருக்கு தெரியாது அதுக்கும் இந்த கேஸுக்கும் ஐயா நீங்க எதுக்காக என் நேரத்தில் வந்தீங்க நீங்க போங்க எல்லாத்தையும் நாங்க கவனிச்சுக்கிறோம் முருகா நான் இயக்கிறேன் என்ன அது பேசலையே எங்க எங்க நாங்கள் ஒரு வார்த்தை பேசலையே எனக்கு எங்க இருந்துதான் தைரியம் வந்ததோ சொல்லுவா அயரை போய் படுக்க வைப்பில் இந்த உடம்புக்கு நீங்கள் என்ன இருக்கா நீங்க போறது நான் போனேன் என்ன நாயக்கருக்காக செத்தா பெருமை நாயக்கர அஞ்சம்மா அஞ்சம்மா வேல் வந்திருக்கேன் பாருமா. நேனை வல்லான் நின்னு போச்சு. பேச்சு போச்சே இல்லை. ராத்திரி தாட்டாது நாக்கிறேன். அஞ்சம்மா புழைக்க மாட்டானே டாக்டர் சொல்லிட்டான். நாக்கிறேன். நாக்கிறேன். நீங்களே இப்படி பண்ணாய் அப்படி.

நான் செஞ்சதுக்கு அர்த்தமெல்லாம் போயிடும்டா நாலு பேர் நல்லா இருக்கணும்னா ஒருத்த என்ன செஞ்சாலும் பரவாயில்ல நினைச்சு பாழ்ந்துட்டு இருந்தவண்ணா இப்போ ஒரு கழவனுக்காக நூறு சரியல்ல சரி இல்லடா சரியில்லு ஹலோ பா நீங்களாப்பா பனிக்லப்பா ஜி நான் வாளோனாய கம்ப்ரஸர் ஆங்க ஏசி ஏர்க்கங்களா அப்ப என்னச்சுப்பா உங்களுக்கு என்ன ஆயளிய இல்ல انا பார்க்கணும் ஏசி சர் 30 லிட்டர் தர நாளைக்கு என் நீளம் ஆகும் அம்மாவோட திதி அது முடிஞ்ச உடனே பண்டனை கூட்டிட்டு போக சொல்லுமா மாட்டேன்ப்பா சரு சொன்னாக்க உங்களை பிடிச்சா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா சரி நீ சொல்லு என்னால் முடியாதுப்பா போன் கூட பேசிட்டு பேசுந்த சொல்லு யாரு யாரு போன்ல யாரு போன்ல எங்கப்பா நாயக்கன்னு சொல்லு ஏன் என்னமா என்ன வேணுமா அவருக்கு அடுத்த போலீஸ் போலீசு தெரிஞ்சுக்கணுமா சொல்லு இல்ல எங்க ஓடி கேக்குறாரா கேட்கிறாரா பின்ன என்ன சொன்னார் போன்ல உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு நாளைக்கு எங்க இருப்பேன்னு போன் பண்ணி சொன்னாரு உங்களை அங்க வந்து அரஸ்ட் பண்ணிக்க சொன்னாரு வேரநாயக்கருக்கு எதிரா கேஸ் நடக்குது வந்து சாட்சி சொல்லணும் எங்க பிள்ளைக்கு அவர் தாங்க பேர் வச்சிருக்காரு அவருக்கு எதிராக சாட்சி சொல்ல மாட்டோம் வேரநாயக்கர் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும் வந்து சாட்சி சொல்லணும் நீங்களுக்காகட்சி சொல்லணும் நீங்க பயப்பட உங்களை பாதுகாப்பா கூட்டு ஏன் வேறு நாயக்கர் எப்படிப்பட்டாலும் அதனாலதான் எதிராக சொல்ல முடியாது உங்க புருஷன் இன்ஸ்பெக்டர் தெரியுமா தெரியுமா தெரியும். என் பிள்ளைக்கு உயிர் கொடுத்திருக்காரு அவனும் ஒரு மனுஷன் ஆக்கியிருக்காரு எனக்கு அது போதும்